நீங்க பலசாலின்னு கர்த்தர் காமிப்பதற்காக தான், உங்களால முடியுன்றத கர்த்தர் காமிப்பதற்காக தான் இந்த சூழ்நிலை, இந்த தனிமை, இந்த அனுபவம். கர்த்தர் சொல்றாரு, யார்கிட்டையும் சொல்லாமலே உன்னை கொண்டே, உங்களை கொண்டே கர்த்தர் அதை செய்து முடிக்கிற வல்லவர். ஹல்லேலூயா. நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் மனரமியமாய் இருக்கின்றேன். நான் எந்த நிலைமை இருந்தாலும் நான் மனரமியமாய் இருக்கின்றேன். வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்க போதிக்கப்பட்டே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. நான் எல்லாவற்றையும் செய்ய என கைகள் எல்லாரும் மேல தட்டி சொல்லுவோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய என பலனுண்டு. நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிஸ்டர்ஸ் எல்லாரும் யாரை மாதிரி மாறணும்னா சூனேமியால மாதிரி மாறணும். ஆமென். நடந்த உடனே முதல்ல போனை போட்டு யாருக்கு சொல்றதுன்னு தேடக்கூடாது. ஹலோ, புரியுதுல்ல? அப்பா அம்மாவை வேகமா கிளம்பி வர வைக்கக்கூடாது. நீங்க பேசுகிற பேச்சை பார்த்தா அப்பாவுக்கு அட்டாக்கே வந்துடும் போல தெரியுது. நீங்க சொல்ற அந்த பிரச்சனையுடைய தோரணையை பார்த்தா அவ்வளவுதான், அடுத்த நிமிஷமே முடிஞ்சிருச்சுன்ற அளவுக்கு அல்லவா பேசுவீங்க. ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வந்து அப்படி பேசவே கூடாது. நான் சொல்றேன், அப்படி பேசணும்னா நம்ம இன்னும் என்ன பண்ணலைன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரவே இல்லைன்னு அர்த்தம். வளரவே இல்லை. ஏதோ கல்யாணமான புதுசுல ஒரு சின்ன பிள்ளை, அந்த டைம்ல நீங்க ஒரு ரெண்டு வார்த்தையை பேசுனீங்க, சுத்தி இருந்தவங்க பயப்பட்டாங்க, பரவாயில்ல. இன்னைக்கு ரெண்டு குழந்தையும் பிறந்து நீங்க ஒரு தாய் ஆயிட்டீங்க, நீங்க ஒரு தகப்பன் ஆயிட்டீங்க. இன்னைக்கும் கூப்பிட்டு ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஐயோ ஆயா போச்சு அப்படின்னு கத்தனா எப்படி இருக்கும் பாருங்களேன். அது கடைசியில வந்து யாருமே உதவி செய்யவே வர முடியாத மாதிரி சூழ்நிலை போகும். இந்த கேரக்டரை ஆண்டவருடைய பிள்ளைகள் கண்டிப்பா மாற்றணும். பெண்கள் சிஸ்டர்ஸ் வந்து அதுக்கு மேல அந்த வசனத்துக்கு மேல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நான் எனக்கு ஆண்டவர் பலன் தருவார். நான் ஆமேனே வர மாட்டேங்குது. ஆண்டவர் உங்களுக்கு பலன் தருகிறவர். நீங்க தைரியம் உள்ளவர்களா நிக்கணும்.